இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தத்மை ஸ்ரீ குரவே நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே, விண்ணவரும் உயர்ந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் சர்க்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீ குருப்பியோ நமக. நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 17 ஆண்டு கால சேவையை நிறைவு செய்து 18ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த பொன்னான தருணத்தில் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தை வாழ்த்தி வாழ்த்துப்பா வழங்கிடவும் எனது பார்வையில் ஸ்ரீஹரி ஜோதிடம் என்ற தலைப்பின் கீழ் அடியேனின் கருத்துக்களை வெளியிட இந்த அருமையான வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த நமது நிறுவனர் ஐயா அவர்களின் பொற்பாதம் பணிந்து நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் அலுவலக சகோதர சகோதரிகள், வித்யாசாகர்கள் மற்றும் வித்யாபதிகள் என அனைத்து குருமார்களையும் வணங்கி, மேலும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள், ஜோதிட பேரவை உறுப்பினர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு வழங்கப்பட்ட தலைப்பு எனது பார்வையில் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி 18ஆம் ஆண்டு துவக்க விழாவோட சின்ன வாழ்த்து செய்தியோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பண்டை தமிழ் முனிவர்கள் தாம் படைத்தளித்த ஜோதிடத்தை, பண்டை தமிழ் முனிவர்கள் தாம் படைத்தளித்த ஜோதிடத்தை பாங்குடனே பாங்குடனே மானுடங்கள் பயனடையும் நோக்குடனே பகுத்தறிவு தெளிவுடனே பாகுபாடு சற்றுமின்றி ஆர்வமுள்ள அனைவருக்கும் அமுதளிக்கும் நேர்த்தியுடன் 17 வருடங்களாக தன் பயிற்றுவிக்கும் சேவையை சிறப்பாக மேற்கொண்டு 18ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பார்போற்றும் ஆலயமாம் நாம் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். வாழ்க வாழ்க. வட்டத்திற்குள் சதுரத்தை வகையாய் நிறுத்தி வைத்து வானவியல் கணிதத்தை நம் முன்னோர்கள் வகுத்தளித்த முறையிலேயே, வட்டத்திற்குள் சதுரத்தை வகையாக நிறுத்தி வைத்து வானவியல் கணிதத்தை நம் முன்னோர்கள் வகுத்தளித்த முறையிலேயே வடிவம் சற்றும் மாறாமல் காலத்திற்கு ஏற்றவாறு கணிதத்தில் புதுமை செய்து, வடிவம் சற்று மாறாமல் காலத்திற்கு ஏற்றவாறு கணிதத்தில் புதுமை செய்து பயில்கின்ற யாவருக்கும் பளிச்சென்று புரியும் வண்ணம் விளக்கமுடன் விவரிக்கும் வித்தகர்கள் தமை கொண்டு காலத்தால் அழியாமல் கற்பகத்தை காக்கும் நோக்கில் யாவர்க்கும் எளிதில் கிட்டும் எண்ணத்துடன் துவங்கி 17 காலம் தன் நிகரில்லா சேவை புரிந்து 18ஆம் ஆண்டில் எடுத்தடி வைக்கும் ஏற்றமிகு ஆலயமாம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். வாழ்க வாழ்க. ஸ்ரீஹரியில் பயில்பவர்கள் தெல்ல தெளிந்திடுவர். ஸ்ரீஹரியில் பயில்பவர்கள் தெல்ல தெளிந்திடுவர். தேசத்தோர்க்கு உதவிடுவர். தேசத்தோர்க்கு உதவிடுவர். தர்மத்தின் வழி நின்று தவறாமல் வாழ்ந்திடுவர். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சிறப்பு மிக்க வித்யாலயம். 18 ஆண்டுதனில் பயணிக்கின்ற வித்யாலயம். இதற்கு ஆதி மூலமாய் அருட்பெரும் ஜோதியாய் ஆங்கே ஒரு மணி உண்டு. அழகான வாழைமணி, அறிவான தெய்வமணி, ஸ்ரீஹரியின் கௌதூபமணி. அந்த மணி யார் என்று அழகாய் புரிந்திருக்கும். இந்த நன்னிலம் அறிந்திருக்கும். மீன்கொடி பறந்த மண்ணில் மீசர குடியில் தோன்றி மாசர கற்று தேர்ந்த மணிவிளக்கே வாழ்க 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 நிறுவனர் வாழ்க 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 நிறுவனம் வாழ்க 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 வித்யாபதிகள் வாழ்க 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 வித்தியார்த்திகள் வளர்க வாழ்க. பார் செழிக்க பைந்தமிழ் சிறக்க பறைசாற்றும் ஆலயம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். பல நூற்றாண்டு பிறந்த நாள் விழா காண நல்லுள்ளங்களோடு அடியேனும் இணைந்து இறையை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம், வாழ்க வாழ்க. அடியனுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு எனது பார்வையில் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். இதுதான். 2015 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 6:30 மணிக்கு பேப்பர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விளம்பரம், ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம், ஜோதிடம் கற்றுத்தரப்படும், போன் நம்பர். ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஜோசித்துக்கெல்லாம் ஒரு கிளாஸ் இருக்கா? அப்போ 2015 அப்படி ஒரு சரி ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம், வாங்க சண்டே சண்டே கிளாஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஒரு ஸ்கூல் பேர் சொன்னாங்க, அங்க போனோம். போயிட்டா அப்ப பேர் தெரியாது இல்லையா, முதல் முதல்ல ஒரு சின்ன பையன் திரு திருன்னு எங்கேயும் எங்கேயும் நடந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போயிட்டு இங்க ஏதோ ஜோதிட கிளாஸ் நடக்குதாமே, எங்க இங்கதான் சார் வாங்க உட்காருங்க அப்படின்னார்.
சரி, ஒரு பெரிய ஆளு, நம்ம ஜோதிடம்னா ஒரு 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 மாலை போட்டுட்டு ஒரு பெரிய ஆளா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தா பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டார். அப்போ நீங்க தான் வாத்தியாரன்னா ஆமா அப்படின்னார். அவர் தான் அம்பத்தூர் முருகேசன் ஐயா அவர்கள். அப்ப என்னடா இது, இங்க வந்து மாட்டிட்டோம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நடத்தினாரு. ஒரு அரை தூக்கத்துல அந்த முதல் கிளாஸ் போச்சு. நிறுவனத்தை பத்தி அப்படியே பேசிட்டு இருந்தார். அதுதான் எனக்கு நிறுவனம் அறிமுகமான முதல் வகுப்பு. ஒரு வழியா 2 மணி நேரம் கிளாஸ் முடிஞ்சது. சரி, கிளம்புற டைம் வந்தாச்சு. கிளம்பும்போது அங்க ஒரு போட்டோ ஒன்று வச்சிருந்தார். அதுல ஒரு பால் வடிகிற முகம் மாதிரி ஒரு மஞ்சள் துண்டை போட்டுட்டு ஒரு திருநாமம் இட்டுட்டு ஒரு போட்டோ இருந்தது. சரி, பார்த்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவது வாரம் கிளாஸுக்கு போலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம். ஏன்னா ஒரு சின்ன பையன், ஒரு பால் வடிகிற முகத்துல ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒரு போட்டோ, இந்த குழந்தைங்க கிட்ட போய் நாம என்னத்தை கத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி 700 ரூபாய் பணத்தை வேற கட்டிட்டோம், ஒரு 2 வாரம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் வகுப்பு போறேன். அப்பவும் மறுபடியும் ஜோதிடம் இப்படி ஆரம்பிச்சது இப்படி ஆரம்பிச்சது, 4 வகை தோற்றம், 7 வகை பிறப்பு இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அரை தூக்கம்தான். சரி, அப்படியே ரெண்டாவது நாள் வகுப்பும் முடிஞ்சுது. கிளம்புற டைம்ல மறுபடியும் அந்த போட்டோ கண்ணில் பட்டது. அப்போ கொஞ்சம் பார்க்கும்போது அந்த போட்டோவில் இருக்கிற கண்கள் நம்மளை பார்த்து ஏதோ பேசுற மாதிரி ஒரு தோரணை இருந்தது. என்னடா இது, ஒரு ஆச்சரியமா இருந்தது. அப்பதான் அந்த போட்டோவை முழுசா பாக்குறேன், அந்த சின்ன போட்டோவை. சரி, ரெண்டாவது நாள் வகுப்பு முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. மூணாவது வாரம் வகுப்புக்கு போனோமா போனோமான்னும் போது ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு. சரி, அந்த அந்த கண்கள் அப்படியே உறுத்திட்டு இருக்கிற மாதிரியே இருந்தது, தூங்க விடாம. சரி, போயாச்சு மூணாவது நாள் வகுப்பு. அப்பதான் ராசிகள் அப்படின்னு ஆரம்பிச்சார். ஆண் பெண் சரம் சிரம் அப்படி ராசிகளை பத்தி பேசும்போது, அடடா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இப்போ சின்ன பையன் எடை போட்டுட்டோமே, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற அளவுக்கு இவரே இப்படி இருந்தா அங்க எப்படி இருக்கும் அப்படின்னு என்னோட தப்பு அந்த மூணாவது வகுப்புல முதல் நாள் உணர்ந்தேன். அப்போ கட்டினதுதான் காவி, வைராகியமா இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வகுப்பு போயிட்டே இருக்கும்போது நல்லா சுறுசுறுப்பா எப்படா சண்டே வரும் அப்படின்ற அளவுக்கு தான் வகுப்பு போயிட்டு இருந்தது. ஒரு 2 மாசம் கழிச்சு புக்கு வாங்கணும், ஒரு 300 ரூபா கொடுங்க அப்படின்னாரு. சரி, ஒரு 3வது மாசத்துல புக்கம் கொடுத்துட்டார். அப்ப எனக்கு கிரைம் நாவல் படிக்கிற வழக்கம், ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார் அந்த புக்கை எடுத்தோம்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. அதுலயும் ஆர்வ கோளாறுல அந்த கிளைமாக்ஸை முதல்ல படிச்சிடுறது வழக்கம். அப்படி மற்ற புக்கெல்லாம் படிச்சது இல்லை, அந்த நாவல்ஸ் தான் நிறைய படிப்பேன். நம்ம ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்துல அந்த முதல் பாக பாடநூல் முதல் முதல்ல என் கைக்கு வருது. அப்போ அதை வாங்கி வாசிக்கிறேன். அவர் நடத்தினது அப்படியே தான் புக்கில் இருக்கு. இருந்தாலும் அந்த புக்கை படிக்கும்போது புதுசு புதுசா புதுசு புதுசா கருத்துக்கள் என்னமோ வர மாதிரி இருக்கு. அப்போ நம்ம தான் ஆர்வ கோளாறாச்சு, உடனே கிளைமாக்ஸை படிப்போம், கடைசி பக்கத்தை படிச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னா ஒன்றும் புரியல. என்னடா இது ஒரே குழப்பமா இருக்கு, சரி மறுபடியும் முதல்ல இருந்து படிப்போம். முதல்ல இருந்து படிக்கும்போது எந்த இடத்துல நமக்கு ஒரு தெளிவு வரலையோ, கன்ஃபியூஷன் ஆகுதோ, அடுத்த லைன் படிச்சா என்ன மாணவர்களே குழப்பமாக உள்ளதா அப்படின்னு ஒரு கணீர்னு ஒரு குரல் முதுவை தட்டி கொடுக்கிற மாதிரி ஒரு அந்த அமைப்பு. அப்போ அதனோட மகத்துவம் அப்பதான் ரொம்ப புரிய ஆரம்பிச்சது. சரி, அப்போ ஒவ்வொரு முறை அந்த புக்கை படிக்கும் போதும் கிட்டத்தட்ட அடுத்த கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பாடத்தை படிச்சிருவேன் நான். படிச்சுட்டு ஒரு 4-5 முறை படிச்சுட்டு தான் அந்த கிளாஸுக்கே போறது. எங்க குழப்பம் வந்தாலும் என்ன மாணவர்களே குழம்புகளா, அடுத்தது இப்ப தெளிவாயிடும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து பாடம் நடத்துற மாதிரியே அந்த புக்கு மேலும் மேலும் ஆர்வத்தை தூண்டுச்சு. 3 மாசத்துல அந்த புக்கை வாங்கின ஒரு மாசத்துல 4-5 வாட்டி படிச்சிருப்பேன் அந்த புக்கை. அப்பவும் சில நேரங்கள்ல புரியலதான், எப்ப படிச்சாலும் அவ்வளோ. ஏன் இப்ப 41வது பேட்சில் அடிப்படை புத்தகத்தை புதுசா வெளியிட்டு இருக்காரு. இப்ப படிக்கும் போதும் புதுசு புதுசா கத்துக்கிற மாதிரியே இருக்கு. அது அவ்வளவு ஆர்வம் அந்த புத்தகத்துல, அவ்வளவு மதிப்பீடு அந்த புத்தகத்துல இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முதல் முதல் அந்த புத்தகத்தை பார்த்துட்டு முருகேசன் ஐயா கிட்ட கேட்கிறேன், இவரை எப்ப நேர்ல மீட் பண்றது, பார்க்க முடியுமா? பட்டமளிப்பு விழாவுக்கு வாங்க, அப்ப மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். பட்டமளிப்பு விழா 2015 பிப்ரவரியில ஜாயின் பண்ணி என்னோட முதல் பட்டமளிப்பு விழா, அதாவது சாரி நிறுவனத்தோட 15வது பட்டமளிப்பு விழா, எனக்கு முதல் பட்டம் 31/10/2015 திண்டுக்கல்ல தரகு மண்டி குமஸ்தாக்கள் சங்க கட்டடத்துல நடக்குது. ட்ரெயின் டிக்கெட் போட்டாச்சு, கிளம்பியாச்சு. ஒரே படபடப்பு, அதாவது ரியல் ஹீரோவை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு படபடப்பு. முதல் முதல்ல மேடை ஏறி பட்டம் வாங்கும்போது அந்த ஒரு நடுக்கம், எதுக்குன்னு தெரியல, ஒரு மாதிரி ஷவரிங்கா இருந்தது. பட்டமும் வாங்கியாச்சு. அப்படியே ஒரு வானத்துல பறக்கிற மாதிரி ஒரு பிரமிப்பு. எனக்கு ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் அறிமுகமானது இப்படிதான். அடுத்து உயர்நிலை படிச்சுட்டு உயர்நிலைக்கான சான்றிதழ் 24/5/2016 காஞ்சிபுரத்துல AGS Mahal அப்படின்ற மஹால்ல நிகழ்த்தினாங்க. அந்த பட்டமளிப்பு விழால கலந்துக்கும் போது ஐயாவை எப்ப பார்ப்போன்னும் போது என்னை பின்னாடி போயிட்டு இதை பேக் பண்ணுங்க அதை பேக் பண்ணுங்கன்ட்டாங்க. நமக்கு நெஞ்செல்லாம் படபடப்பு மேடை மேலேயே. இருந்தாலும் நம்ம நிறுவனத்துக்காக தானே செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு பட்டமும் வாங்கியாச்சு. அந்த பட்டம் முடிஞ்சிட்ட பேருக்கு நல்லா சேவை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில ஒரு சால்வை போட்டு அந்த மேஷம் முதல் மீனம் வரைன்னு சொல்லிட்டு அந்த கடிகார ஆருடம் அந்த ஒரு ஆருடத்தை பிரசன்ட் பண்ணி சால்வை போட்டு அப்படி இடது கையால ஒரு புடி புடிச்சார் ஐயா. அப்ப ஒரு ஜிவ்வுன்னு ஒரு உணர்வு, இதை கோட்டை விட்டுறக்கூடாது, இது தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு வைராக்கியம், இதை எப்படியும் கண்டினியூ பண்ணி ஆகணும். அப்போ கடுமையான முயற்சி, நல்லா படிச்சு முருகேசன் ஐயா கிட்ட போயிட்டு நான் வித்யாபதி ஆகி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அவரும் பெரும் முயற்சிக்கு அப்புறம் 2016 ஆகஸ்ட்லயே ஆக வேண்டியது, சிறு சிறு தடைகள் இருந்தது. சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதுன்ற மாதிரி. அப்புறம் முருகேசன் ஐயாவோட பெரும் முயற்சியாலையும் நிறுவனர் ஐயாவோட பெரும் கருணையினாலும் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் வித்யாபதியா பதவியேற்று அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒவ்வொரு பேட்சுக்கும் புது புதுசா புதுசு புதுசா அப்டேட்கள், ஜோதிட கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், அதை தொடர்ந்து மொபைல் ஆப், 5 புக்கும் அப்பப்போ அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டே இருக்குது. அப்டேட் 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 சொல்லிட்டு ஸ்ரீஹரி ஜோதிடத்தின் வளர்ச்சி மிக பிரம்மாண்டமா ஒவ்வொரு நாளும் மெருகேறிட்டே இருக்கு. இப்போ இந்த முறையில மாணவர்களுக்கு டெஸ்ட் வைக்கிறது இல்லாம இந்த டைம் ஆன்லைன்ல டெஸ்ட், அதுக்கான கொஷின் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கொஷினை படிக்கும் போது ஏற்படுற பிரமிப்பு மிக, அது சொல்லி புரிய முடியாது. நீங்க புக்கே படிக்க வேணாம், நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, பாஸ் பண்ணிடலாம். அந்த கொஷினை ஒரு 4 முறை வாசிச்சு அதுக்கு என்ன ஆன்சர் வரும் அது நல்லா சிந்திச்சு அந்த ஒரு 50 மார்க் எடுத்துட்டீங்கன்னா அந்த புக்கே அப்படி ஃபுல்லா அதுக்குள்ள கொண்டு வந்துடுறாரு அந்த கொஷின் அண்ட் ஆன்சரை. அவ்வளோ பிரமிப்பு ஏற்படுத்துகிற கொஷின் அண்ட் ஆன்சர். இப்போ பட்டமளிப்பு விழாக்கள், சாஃப்ட்வேர்கள், மென்பொருள், மாணவர்களோட திறனை மேம்படுத்த என்ன பண்ணணும், இந்த எமர்ஜென்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா 24x7. அதுதான் நம்ம ஐயா 24x7. எப்ப தூங்குறாரு எப்ப எந்திரிக்கிறாருன்னே தெரியாது. 24 மணி நேரம் மாணவர்கள் மாணவர்கள் மாணவர்கள், ஜோசியர் ஆக்கியே தீரணும் அப்படின்னு கடும் உழைப்பு. ஒருத்தரும் பக்கத்துல நிக்க முடியாது, அவ்வளவு கடினமான உழைப்பு.
இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் 17 ஆண்டு கால சேவை முழுக்க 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 அவரோட கைங்கரியத்தினால் உருவானது. மேலும் இந்த 500 இல்லை 1000 பிறந்த நாட்களை இது கொண்டாடும். அதாவது நம்ம ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் அப்படின்றத விட ஒரு இப்போ 21ஆம் நூற்றாண்டு நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நம்ம இருக்க மாட்டோம், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 500 நூற்றாண்டு காலம் போனாலும், 500 நூற்றாண்டு காலம் போனாலும் இந்த கிமு கிபின்ற மாதிரி ஜோதிடம் மணி பட்டாச்சாரியாருக்கு முன் மணி பட்டாச்சாரியாருக்கு பின் அப்படின்ற ஒரு நிலைமை வரும். ஒரு 500 வருஷம் கழிச்சு ஒரு இன்ஸ்டியூட்லயோ, அப்போ புக்ஸ் எல்லாம் இருக்குமான்னு தெரியல, லேப்டாப்பு கம்ப்யூட்டர் ஏதோ நவீன பொருள்ல வந்தாலும் இந்த நிறுவனம் மணி பட்டாச்சாரியால் உருவாக்கப்பட்டது, இந்த நிறுவன இந்த பாடத்திட்ட முறைகள் அவரால் வகுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு நிலைமை வரும். ஐயாவோட பேராசை என்ன அப்படின்னா, பேராசைன்னு சொல்லலாம், இந்த சமூகம் நல்ல கட்டமைப்பை நோக்கி போகணும். மாணவர்கள் மட்டும் இல்லை, சமூக, அதாவது வீட்டுக்கு ஒரு ஜோசியர் அப்படின்னு வந்துட்டா அந்த வீடு நல்லா இருக்கும். முதல்ல அந்த வீடு நல்லா இருந்தா அந்த தெருவே நல்லா இருக்கும், அந்த தெரு நல்லா இருந்தா அந்த ஊரே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல மானுடம், ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம், அதுதான் தாரக மந்திரம். ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம், அதுதான். அது இல்லாம இந்த சனாதான தர்மங்களை முழுசா கடைபிடிக்கணும். நம்ம மக்கள் வந்து ஏதோ ஒரு ஏமாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதுல இருந்தெல்லாம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராத உழைப்பு, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த சமூக அக்கறையோடு சிந்திக்கிற ஒரு நிறுவனர் நமக்கு இருக்கிறதுனால்தான் இந்த சக்சஸ அடைய முடிஞ்சது அப்படின்றது அடியனோட தாழ்மையான கருத்து. இனிமேல இப்போ சம்ஹாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு எடுக்க போறார். எப்படா வகுப்பு எடுப்பார், எப்படா அவர் ஒரு ஒரு வகுப்பு எடுக்கும் போதும் புது புது கருத்துக்கள் வெளில வந்துட்டே இருக்கும். அந்த ஜோதிடத்துக்கு ஒரு புதிய பரிணாமமா அந்த ஒரு இப்ப குறிப்பா இப்போ மாற்றமும் தசாபுத்தியும் அதுக்கு ஒரு 10 ரூல் அவ்வளவு எளிமையா உண்மையிலே பிரமிப்பை ஏற்படுத்தியது. அதாவது இவ்வளவு ஈஸியா தசாபுத்தி பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அந்த ஜாமக்கோல்ல ஸ்புடம், அப்பா அந்த டிகிரியை கண்டுபிடிச்சு ஸ்புடம் போட்டதுக்கு அப்புறம் அவ்வளோ எளிமையா போச்சு. ஜாமக்கோல் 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 எதுக்கு எடுத்தாலும் ஜாமக்கோலை போட்டுருது. அவ்வளோ எக்ஸலண்டான பலன். நாளுக்கு நாள் அவரோட சேவைகள் மட்டுமே இந்த 17 ஆண்டு கால அதாவது தொடர் வெற்றி இல்லை, இது தொடரும் வெற்றி. மேலும் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் பல நூற்றாண்டு விழா காணும், அதில் சந்தேகம் இல்லை.
நம்ம மாணவர்கள்கிட்ட அன்பா வேண்டிக்கிறது என்னன்னா, புத்தகத்தை வாசிக்கிறது, லீவ் போடாம வர்றது, அந்த ஆன்லைன் எக்ஸாம தேர்வை அட்டம் பண்றது. ஒவ்வொரு மாணவரும் அட்டம் பண்ணாலே நீங்க வாத்தியார்கிட்ட போய் நான் ஜோசியர் ஆவனா அப்படின்ற கேள்வியே கேட்க வேண்டாம். நீங்க அந்த தேர்வு அட்டம் பண்ணுங்க, பலன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். அதனால நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தர்மத்தின் வழியில் செல்வோம் அப்படின்றது மட்டும் இல்லாம சமூக மக்களை நல்ல ஒரு பாதையில் அழைத்து செல்லும் பெரும்பாடுபடுறார். அவரோட கை கோர்த்து அவரோட காலத்துல நாமளும் பயணிக்கிறோன்றது அதுவே பெரிய ஆண்டவன் கொடுத்த வரமா நினைச்சு நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மேன்மேலும் வளரும், சிறந்த உயரத்தை எட்டும், அதில் எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. இந்த பொன்னான வாய்ப்பை வழங்கிய நிறுவனர் ஐயா பொற்பாதங்கள் பணிந்து மீண்டும் ஒரு முறை அலுவலக சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, வித்யாசாகர்கள் வித்யாபதிகளை பணிந்து மாணவர்களுக்கு வணக்கம் கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய ஐயா அவர்கள் நன்றி தெரிவித்து என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.